ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு நடிகரை பற்றி பார்க்கலாம். அந்த நடிகர் யாருன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச நடிகர் தான். இந்தியா பூரா தெரிஞ்ச நடிகர் தான். குறிப்பாக நம்ம தமிழ்நாடு பூரா தெரிஞ்ச நடிகர் தான். அவரை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒரு நடிகர்னா இப்படியெல்லாம் வாழணும் அப்படிங்கிறதும் அந்த நடிகரை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்படியெல்லாம் வாழக்கூடாது அப்படிங்கிறதுக்கும் அந்த நடிகரை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்பேற்பட்ட நடிகர் யாருன்னா, 1910ஆம் வருஷம் பிறந்த, மயிலாடுதுறையில் பிறந்த நம்ம MK Thyagaraja Bhagavathar அவர்கள் தான். அவர்கள் வந்து மொத்தமாக 14 படங்கள் தான் நடிச்சிருக்காரு. அவர் நடித்த படங்களையே ஹரிதாஸுங்கிற படம் 3 தீபாவளியை தாண்டி ஓடி இருக்கு. அது ஒரு ஸ்பெஷல் நியூஸ். அவர் நடித்த 14 படங்கள்லையும் சில படங்கள் ஓடாத படங்களும் இருக்குது, பல படங்கள் ஓடின படங்களும் இருக்குது. ஓடின படங்கள் எல்லாமே வருஷ கணக்காக தான் ஓடி இருக்கு. அவர் வந்து எத்தனை பெண்கள் லவ் பண்ணாங்கன்னு சொல்லி அந்த காலத்தில் கணக்கே இல்லையாம். ஒரு டைம் வந்து நம்ம தியாகராஜ பாகவதர் வந்து ஹரிதாசனுடைய வெற்றி விழாவை கொண்டாடுறதுக்கு ட்ரெயினில் வந்து இறங்குறாரு மதுரையில். அப்போ வந்து என்னன்னா, கட்டுக்கடங்காத கூட்டம் வந்து மதுரை ரயில்வே ஸ்டேஷனே ஸ்தம்பிச்சு போகிற அளவுக்கு கூட்டம் வந்துருச்சான். அந்த அளவுக்கு சரியான கூட்டமாக இருந்துச்சான். வரலாறு காணாத ஒரு நடிகருக்கோசரம் இவ்வளோ கூட்டம் வருங்கிறது தியாகராஜ பாகவதருக்கு மட்டும்தான் நடந்திருக்குது. ஏன்னா அவர் வந்து நம்ம தமிழ்நாட்டின் முதல் சூப்பர் ஸ்டாருங்கிறது மறுக்க முடியாத ஒரு உண்மை. இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் வந்து பன்னீர்ல தான் குளிப்பாராமா, அவர் வந்து குதிரை வண்டியில தான் போவாராமா, அவர் வந்து தங்கத்தட்டில் தான் சாப்பிடுவாராம். இவ்வளவு ஒரு எல்லாமே அனுபவிச்ச, எல்லாமே இருக்கிற ஒரு பெரிய ஹீரோ தான் நம்ம தியாகராஜ பாகவதர் அவர்கள். அவரோட அவ்வளோ பெரிய சொகுசான வாழ்க்கைக்கும், அவர் கட்டியிருக்கிற அந்த பிரம்மாண்டமான பங்களாவுக்கும், அவருடைய செல்வாக்கும் பேரும் புகழுக்கும் அப்படியே தலைகீழா மாறின இடம் தான் என்னன்னா, ஹரிதாசனுடைய படத்தினுடைய விமர்சனம். அந்த விமர்சனத்துல ஒருத்தர் வந்து அந்த நம்ம தியாகராஜ பாகவதரை வந்து தவறா எழுதிடுறாரு. தவறா எழுதின உடனே அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, நேஷனல் பத்திரிகை நடத்திட்டு இருந்த ஒரு பத்திரிகையாளர், அப்புறம் சொல்றேன் உங்களுக்கு. அவர் வந்து அவரை பத்தி தப்பா எழுதிடுறாரு. எழுதின உடனே இவர் என்ன பண்றாரு, அவர் இறந்துடுறாரு. அவர் இறந்ததுக்கு காரணம் வந்து வடிவேல் அப்படிங்கிற ஒரு கூலி, அதாவது ஒரு ரவுடி, அவர் வந்து குத்தி கொண்டாடுறாரு. கொன்ன உடனே இந்த வடிவேலுக்கு வந்து தியாகராஜ பாகவதர் தான் பணம் கொடுத்து கொல்ல சொன்னாருன்னு சொல்லி ஒரு ரூமரை கிளம்பி, அதனால தியாகராஜ பாகவதரும் அவருக்கு இணையான கூடவே இருக்கிற அவரோட ஃப்ரெண்டு வந்து NSM Krishnan அவர்களும் ரெண்டு பேரும் அந்த கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்பட்டு சிறையில் ஆயுள் தண்டனை கைதியாக போயிடுறாங்க. போன உடனே அவர் வந்து ரொம்ப நாளாக அந்த சிறையில் இருக்கிறாரு. சிறையிலிருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமும் சில படங்கள் நடிக்கிறாரு. அது அவ்வளவுக்கா போகலை. போகாமல் இருந்த உடனே அந்த கொலை வழக்கு வந்து பெருசா பேசப்பட்டுச்சு. அந்த கொலை செய்யப்பட்ட நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா லட்சுமிகாந்தன் அவரோட பேரு. அவர் வந்து நேஷனல் பத்திரிகை வந்து நடத்திட்டு இருந்தாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, அவரு அந்த ஜெயில் தண்டனை அனுபவிச்சுட்டு வெளியே வந்து சில படங்களை நடிச்சாரு. அது அவ்வளவுக்கா சரியா போகல. அதுக்கப்புறம் நிறைய படங்கள் நடிச்சுட்டு மொத்தம் 14 படங்கள் நடிச்சாரு. அந்த 14 படங்கள்ல ஹரிதாஸ் ரொம்ப ரீடிங்கான படம். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா கண்ணு மங்கலாயிருச்சு. அவரு கோர்ட்டு கேஸு அப்படின்னு சொல்லி அலைஞ்சி அலைஞ்சி அவருடைய சொத்தெல்லாம் கரைஞ்சி கடைசியில ஒருவேளை சாப்பாட்டு கூட வழி இல்லாம கோயில்களில் கூட பாடி அங்கிருந்த சாப்பாட்டை வாங்கி சாப்பிட்டுட்டு கண்ணு மங்கலாகி நீரழிவு நோயினால கடைசியில கஷ்டப்பட்டு வியாதிப்பட்டு நொந்து, அதாவது ரொம்ப எந்த மனுஷனுக்கும் அந்த நிலைமை வரக்கூடாதுங்கிற அளவுக்கு இறந்தவர் தான் நம்ம தியாகராஜ பாகவதர் அவர்கள். அவர்களை பத்தி நம்ம உயர்வாகவும் நம்ம பேசிக்க முடியும். ஏன்னா அவரோட பாடல்களை கேட்கறதுக்கு, நம்ம கர்நாடிக் இசை கேட்கறதுக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல எல்லா மாநிலத்திலிருந்தும் வந்து அவரோட பாட்டை அவ்வளவு ரசிச்சு கேட்பாங்களாமா. அவருடைய பாடல்கள்னாவே அது ஒரு தனித்துவமாமா. அப்படியெல்லாம் பேர் பெற்றவர் தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு இறந்திருக்காரு. ஸோ ஒரு மனிதனுக்கு சூழ்நிலை எப்படி வேணாலும் மாறும். அதை வந்து நாம இருக்கிற நிலைமையை வச்சு நம்ம கணிக்கக்கூடாது. தியாகராஜ பாகவதரை பத்தி நான் ஏதோ ஏற்ற இறக்கமா சொல்லியிருந்தாவோ இல்லை தவறா பேசியிருந்தாவோ மன்னிச்சிருங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன். Thank you.